நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த பெண்ணுடைய பெயர் தான் சிவசங்கரி. இவங்க வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த பெண் செய்த காரியத்தை பார்த்து போலீஸ்காரங்களே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. சரி, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பிரபலமான மிகப்பெரிய துணிக்கடையில் 10 லட்ச ரூபா பணம் வந்து காணாமல் போயிருக்குங்க. 10 லட்ச ரூபா பணம் அப்படிங்கும்போது அந்த கடைக்காரர் தேடி பார்க்குறாரு, கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் போலீஸுக்கு தகவல் கொடுத்து போலீஸும் அங்கே வந்து தேடி பார்த்துட்டு பணம் கிடைக்கல, அடுத்த சிசிடிவி காட்சியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி காட்சியையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருடனதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. இந்த கேஸை எப்பட்றா நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த 10 லட்ச ரூபாயை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே திக்குத்தக தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை சிவசங்கரி அப்படின்ற அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணு ஒரு குச்சிப்பையோட அந்த ஜவுளி கடைக்கு உள்ளே நுழையிறாங்க. அப்போது போலீஸ்காரங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த பொண்ணு குச்சிப்பையோடு வந்து, ஐயா என் பேர் வந்து சிவசங்கரி, நான் இங்கே இப்போ பக்கத்தில் தான் இருக்கேன், இந்த கடைக்கு வந்து துணி எடுக்கிறதுக்காக நான் வந்தேன். ஆனால் துணிக்கு பதிலாக இந்த கடையிலேருந்து எனக்கு ஒரு வேறு ஒரு பையை வந்து கொடுத்துட்றாங்க. அந்த பையை நான் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பிரித்து பார்க்கும்போது 10 லட்ச ரூபா அதில் பணம் இருந்துச்சு. உடனடியாக அந்த பணத்தை என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே உண்மையிலுமே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஷாக் ஆகுது. எப்படி இந்த பணம் 10 லட்ச ரூபா இந்த பொண்ணோட கைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறு ஒன்று நடந்திருக்கிறத அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா சிசிடிவியில் வந்து திருடனத்துக்கான எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த பொண்ணு மேலே சந்தேகம் வரல, பணத்தை திரும்ப ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கு இல்லையா, அதனால் எப்படிம்மா அந்த பை மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே கேட்குறாங்க, நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி நான் வந்து ஒரு டைலரிங்கு கடை வச்சுருக்கேன், நான் துணியெல்லாம் தச்சு பக்கத்தில் வந்து விற்றுக்கிட்டு இருப்பேன், அதை வச்சு தான் என்னோடய வருமானம் வந்து போயிட்டுருக்கு. அதுக்காக நான் எப்பயுமே இந்த கடையில் தான் வந்து நான் துணியை வாங்கிட்டு போவேன், இங்கே மெட்டீரியல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் இங்கே தான் வந்து நான் துணியை எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்து தச்சு அங்கே உள்ள எல்லாத்துக்குள்ளும் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படிம்மா அந்த துணி எப்படி இந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து துணி வாங்குறதுக்காக வந்து துணியெல்லாம் செலக்ட் பண்ணி பில்லெல்லாம் கொடுத்துட்டு துணியை வாங்க போகிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு துணிக்கான பையை கொடுக்கறதுக்கு பதிலாக பக்கத்தில் இருந்த இந்த பையை வந்து கொடுத்துட்டாங்க. இதில் பணம் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு போயிட்டு அந்த பையை ஒரு ஓரமாக வச்சுட்டு என்னோடய குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்காக சமைக்கணும், ஹஸ்பண்டு வருவார் வேலைக்கு போயிட்டு அவருக்காக சமைக்கணும்னு சொல்லிட்டு சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் என்னோடய வாங்கிட்டு வந்த துணியெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றதுக்காக நான் அதை பிரித்து பார்த்தேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா கட்டு, 500 ரூபா கட்டு, 100 ரூபா கட்டுன்னு சொல்லிட்டு இதில் இவ்வளோ பணம் இருந்துச்சு, நான் இது எவ்வளோன்னு கூட எனக்கு தெரியாதுங்கய்யா, ஆனால் இது என்னோடய பணம் இல்லை அப்படின்றதுக்காக தான் இந்த பணத்தை நான் திரும்பி கொண்டாந்து கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது அந்த கடைக்காரருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஐயோ, இந்த பணத்தை எப்படா கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம தவிச்சிட்டு இருந்தோமே, இவ்வளோ பெரிய நேர்மையான அந்த பொண்ணு வந்து திரும்ப கொண்டாந்து கொடுத்துருச்சே, உண்மையிலுமே வந்து இந்த பொண்ணை நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து பாராட்டி அந்த பெண்ணுக்கு சால்வை அணிவிக்கிறாங்க. காவல்துறையிலிருந்தும் அந்த பெண்ணுக்கு வந்து பாராட்டி சால்வையை அணிவிக்கிறாங்க. உண்மையிலுமே அந்த பொண்ணை வந்து வெகுமதியாக பாராட்டுறாங்க. ஏம்மா, இந்த மாதிரி பணம் நிறைய பேருக்கு கிடச்சிருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த பணத்தை தன்னோட பணம்னு நினச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்களே ஒழிய திரும்ப இந்த மாதிரி உங்களோட மாதிரி நேர்மையாக கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச காரியம் மிகப்பெரிய காரியமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து வெகுவாக பாராட்டியிருக்காங்க. இவங்க செஞ்ச அந்த காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.